பொன் வெளிச்சம் பரவிய புல்வெளியில் பென்னி மகிழ்ச்சியாக துள்ளிக் கொண்டிருந்தான். அப்பொழுது வானில் ஒரு ஒளி விழுந்தது. மாயப் பறக்கும் தட்டு வானிலிருந்து பறந்து கீழே விழுந்தது. அந்த மாயப் பறக்கும் தட்டு திடீரென நிலத்தில் மோதியது. அது முழுவதும் தீயில் மூழ்கியிருந்தது. பென்னி அந்த திசையை நோக்கி ஓடினான். பென்னி தீயில் மூழ்கிய மாயப் பறக்கும் தட்டை பார்த்தான். அவன் தங்க நட்சத்திர துண்டு ஒளிர்ந்தது. அதிலிருந்து நீர்த்துளிகள் விழுந்து மழை பொழிந்தது. மழை தட்டின் மீது மட்டும் விழுந்தது. தீ அணைந்தது. மனிதர்கள் ஒரு பச்சை விண்வெளி உயிரை கூண்டில் பிடித்திருந்தனர். அது பயந்தது. பென்னி மெதுவாக சென்றான். அது நண்பன்தான் என்ற போல் சொன்னான். மனிதன் நம்பி கூண்டை திறந்தான். பென்னி மண்ணில் ஹலோ என்று எழுதியான். அந்த விண்வெளி உயிர் அதை பார்த்து மெதுவாக சிரித்தது. பின்னர் ஒளிரும் விரலால் FRIEND என்று எழுதியது. அந்த நொடி ஒரு புதிய நட்பு பிறந்தது. அந்த ஒரே சொல்லால் எல்லாம் மாறிவிட்டது. மனிதர்கள் சிரித்தனர். பயம் நண்பனாக மாறியது. பென்னியும் விண்வெளி உயிரும் சேர்ந்து மாயப்பறக்கும் தட்டை பழுது பார்த்தனர். நட்பின் ஒலி வானில் முழங்கியது. விண்வெளி உயிர் நன்றியுடன் ஒரு ஊதா ஹோவர் போர்ட்டை பென்னிக்கு கொடுத்தது. உன் அன்பே என் மாயம் என்றது அதன் கண்கள். பின்னர் அது மாயப் பறக்கும் தட்டின் ஒளிரும் படிக்கட்டில் மேலே சென்று மறைந்தது. மாயப் பறக்கும் தட்டு மெல்ல வானில் உயர்ந்தது. நட்சத்திரங்கள் நிரம்பிய விண்வெளியில் அது ஒளிர்ந்தபடி மறைந்து போனது. பென்னி ஊதா ஹோவர் போர்டில் பறந்தான். ஆபத்தில் இருக்கும் நண்பர்களுக்கு உதவுங்கள்.